ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா. நம்ம tirunelveli புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமாராக 12வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பருத்திப்பாடு, 12 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் பருத்திப்பாடு. அதாவது மூலக்கரைப்பட்டி போகக்கூடிய வழி, திசையன்விளை திருச்செந்தூர் போகக்கூடிய ரோடு, மூலக்கரைப்பட்டி போகான்னா அதுக்கு முன்னாலே பருத்திப்பாட்டில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இதில் வந்து 6 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 14 லட்சம், ஒரு சென்டோட விலை 14,000 ரூபா கேட்காங்க. பஸ் ரோடு, நீங்கள் என்ன பார்க்குறது பஸ் ரோடாகும். பஸ் ரோட்லேயே இந்த நிலம் அமைஞ்சிருக்குது. அந்த அடர்த்தியாக இருக்குது வந்து ஒரு சைடு பாருங்கள், வீடுகள் இருக்குது. வீடுகளுடைய பக்கத்தில் தான் இந்த பிளாட் அமைஞ்சிருக்குது. ஆக்சுவலி இந்த பிளாட் வந்து உங்களுக்கு வீட்டு மனை போடக்கூடிய தகுதி உள்ள ஒரு மனை. ஆனாலும் இந்த இடங்கள்ல வீட்டு மனை போட்டால் வந்து ரொம்ப சேல்ஸ் ஆகாது. அதனால் விவசாயத்துக்காகவோ வேறு எந்த ஒரு காரணத்துக்காகவோ நீங்கள் இதை பயன்படுத்தலாம். 6 ஏக்கர் இருக்குங்க மொத்தம். இந்த 6 ஏக்கருக்கும் கையெழுத்து பார்த்தீங்கன்னா 3. இதில் உங்களுக்கு வந்து பிரித்து கேட்டாலும் கொடுப்பாங்க. 1 ஏக்கர் அப்படிலாம் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. பாதி இடமாவது நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். மெயின் ரோடு பஸ் ரோடுனால உங்களுக்கு வந்து இன்னைக்குள்ள லேண்டு விலைகள்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இதுக்கு வந்து இருக்குதுங்க. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. எப்படினாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பார்க்குறது எல்லாம் இந்த ஃப்ரண்டில் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இது மொத்தமே இந்த லேண்டோட முன்பகுதியில், அதாவது ஃப்ரண்டேஜில் தான் இது வருது. சுமாராக ஒரு 600 மீட்டராவது 600 அடி உங்களுக்கு வந்து இருக்கும். 600 மீட்டரில் 600 அடி பாருங்கள். இதெல்லாம் அந்த ஃப்ரண்டேஜ் தான், ரோடு ஃப்ரண்டேஜ் தான். அந்த அடர்த்தியாக தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் அதோடு சேர்ந்து வீடுகள் இருக்குது, நீங்கள் காணலாம். டெலிஃபோன் டவர் வந்து நம்ம லேண்டுக்கு உள்ளால இல்லை, அது ஊருக்குள்ளால இருக்குது. இந்த லேண்டுக்குள்ளால இல்லை. இந்த லேண்டுக்குள்ளால உங்களுக்கு எந்த ஒரு ஒயர் கிராசிங்கும் எதுவுமே இல்லை. மண் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரிஜினல் செம்மண் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து வண்டலோடு சேர்ந்த மண் தான், வண்டல் மண். கிளறி விட்டால், அதாவது இதை வந்து டிராக்டர் போட்டு இந்த மண்ணை அடி மண்ணை மேலே எடுத்தால் உங்களுக்கு கொஞ்சம் கலர் மாறும். நார்மலாக இது செம்மண்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த லேண்டோட ஒரு கார்னர் கார்னர் டு கார்னர் உங்களுக்கு வந்து குறையாமல் ஒரு 600 அடி உங்களுக்கு வந்து குறையாமல் இது வந்து ஃப்ரண்டேஜ் வந்து இருக்கும். சப்போஸ் நீங்கள் 3 ஏக்கர் வேணுனாலும் இதில் எடுத்துடலாம். 2 ஏக்கர் வேணுனாலும் கேட்கலாம். ஆனால் 1 ஏக்கர் வீதம் பிரித்து கொடுக்க மாட்டாங்க. 3 கையெழுத்துனால உங்களுக்கு அந்த மாதிரி பிரித்து கொடுப்பாங்க, 2 ஏக்கர் வீதம். ஸோ உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், இடத்த காணிக்கிறோம். விலை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்டபிள். இன்னைக்கு பஸ் ரோட்டில் தான் உங்களுக்கு இடம் வாங்கணுன்னா ரொம்ப அதிகமான விலை வந்து கேட்பாங்கங்க. முன்னால் போல இல்லை, விலைகள் எல்லாம் ரொம்ப மாற்றம், இடங்களுடைய விலைகள். ஸோ உங்களுக்கு வந்து தேவையானால் சொல்லுங்கள், கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு விலை மாற்றத்தில் வந்து இதை வாங்கிக்கலாம். Okay, thank you.